இருதலை கொள்ளி எறும்பு என்பார்களே, அதன் முழு அர்த்தமும் எனக்கு அந்த வினாடி புரிந்தது.
ஆச்சாரிய வெங்கட தாத்தையா குணமடைந்து விட்டார். உங்களை கூப்பிடுகிறார்.
நிக்கோலஸ் இங்கே அழைக்க அங்கே தன்னை பலி கொடுக்க தயாராகிவிட்டாள் காயத்ரி. நான் எங்கே போவது? என்ன நெருக்கடியானாலும் ஆச்சாரியாரின் அழைப்பை அவமதிக்க கூடாது என்று தீர்மானித்தேன். நிக்கோலஸ், நீ உடனே தேரோடும் வீதிக்கு ஓடு. காயத்ரி ஒரு பயங்கரமான முடிவெடுத்திருக்கிறாள். அதை தடுத்து நிறுத்து. போ போ. என் குரலில் தென்பட்ட பதற்றத்தைக் கண்டு மிரண்டவனாக, எதுவும் புரியாதவனாக அந்த இத்தாலிய வைத்தியன் வெளியே ஓடினான். ஆச்சாரிய வெங்கட தாத்தையா எதுவுமே நேராதவர் மாதிரி சம்பூர்ணமான ஆரோக்கியத்துடனும் முன் எப்போதையும் காட்டிலும் அதிகமான தேஜஸுடனும் கம்பீரமாக உட்கார்ந்திருந்தார். அவருடைய தேகத்தின் திடீர் மாற்றத்தை பார்த்து பிரமித்து போனவர்களாக என் அன்னையாரும் திருமலா தேவியும் சின்னா தேவியும் அப்பாஜியும் மந்திரி பரிவாரங்களும் முகமலர்ந்த பரவசத்துடன் நின்றிருந்தார்கள்
கிருஷ்ணா, இப்படி உட்கார்.
என்று தமக்கு அருகே இருந்த மனைப்பலகை ஒன்றை காட்டினார் ஆச்சாரியர். நான் உட்கார்ந்தேன்
உன்னையும் சின்னாதேவியையும் தம்பதியாக்குவது எப்படி என்று வெகு நாட்களாக யோசனை செய்து இந்த முடிவுக்கு வந்தேன்
என்று தொடங்கினார் ஆச்சாரியர்.
விப்ரநாராயணர் என்ற தொண்டரடி பொடியாழ்வார் தேவதேவி என்ற நாட்டிய குமாரியை மணந்திருக்கிறார். எம்பெருமானார் ராமானுஜரின் காலத்தில் வாழ்ந்த பிள்ளை உறங்காவில்லிதாசன் பொன்னாச்சியாரை கைப்பிடித்திருக்கிறார். அந்த வழக்கப்படி உனக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து பகவத் தாசனாக பண்ணிவிடுகிறேன். பிறகு நீ பகவத் தாசியான சின்னாதேவியை கல்யாணம் செய்து கொள்வதில் எந்த தடையும் இருக்காது.
பெரியவரின் பேச்சை கவனமாக காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று என் அறிவு சொன்ன போதிலும் இதயம் அந்த தேரோடும் வீதிக்கே போய்க் கொண்டிருந்தது. பஞ்சசம்ஸ்காரம் என்ற 5 வகை சடங்குகள் என்னென்ன என்பதை விளக்கிவிட்டு வெள்ளியில் செய்த சங்கு சக்கர முத்திரைகளை அக்னியில் பழுக்க காய்ச்சினார் ஆச்சாரியர். என் வலது தோளில் சக்கரத்தையும் இடது தோளில் சங்கையும் பதித்தார். 12 திருமண் காப்பிட்டார். திருமந்திரம் முதலான மந்திரங்களை உபதேசித்தார். தினந்தோறும் திருமாலுக்கு பூஜை செய்யும் முறைகளை சொல்லித் தந்த பின்,
தாஸ்ய நாமம் என்று சொல்லப்படும் புதிய பெயரை உனக்கு தர வேண்டும். இன்று முதல் உன் பெயருடன் ராமானுஜதாசன் என்று சேர்த்துக்கொள்.
சின்னாதேவி, இப்படி வா அம்மா, வந்து இவர் கையை பற்றிக்கொள்
என்று சின்னாதேவியை அழைத்தார். உடனே அவளை திருமலா அழைத்து வந்து என் கையோடு அவள் கையை சேர்த்து வைத்தாள். சின்னாதேவி விதிர்த்து மெய் சோர்ந்து என் காலில் விழுந்து வணங்கி அடக்கி வைத்திருந்த உணர்ச்சிகளெல்லாம் ஆர்ப்பரித்து பொங்க அத்தனை பேரின் முன்னிலையில் வெட்கத்தை மறந்து என்னை இறுக தழுவிக்கொண்டாள். எந்த அணைப்புக்காக இத்தனை வருடமும் தவித்தேனோ, எவளுடைய முகம் என் முகத்தோடு சேர வேண்டும் என்று இவ்வளவு காலமும் ஏங்கினேனோ, அது கிடைத்த சமயம் அதை அனுபவிக்கும் மனநிலையில் நான் இல்லை. ஆச்சாரியர் மன்னிக்க வேண்டும், இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு தேர் நின்றிருந்த இடத்தை நோக்கி ஓடினேன். நான் போன போது எல்லாம் முடிந்துவிட்டது. வடம் பிடித்து இழுத்தவர்களும் வேடிக்கை பார்க்க வந்திருந்தோரும் வாத்தியக்காரர்களுமாக ஆயிரக்கணக்காக கூடியிருந்த மக்கள் அடித்து வைத்த சிலை போல வெலவெலத்து நின்றார்கள். சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயரின் இஷ்டங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே தேரின் முன் பாய்ந்து விட்டாள் என்று மக்கள் பேசுவது கேட்டது. தேரின் சக்கரத்துக்கருகே நிக்கோலஸின் மடியில் கிடந்தாள் காயத்ரி. இரத்தக்கரை தெரு மண்ணில் படர இடுப்புக்கு கீழே வெள்ளை துணி போர்த்தப்பட்டிருந்தது. உடல் சிதைந்த கோரத்தை யாரும் பார்க்க வேண்டாம் என்று நிக்கோலஸ் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தான். என்னால் அது கூட முடியவில்லை. எல்லா உணர்ச்சிகளும் செத்தவனாக மரம் போல நின்றேன். நான் 3 மாத கர்ப்பிணியாக இருப்பது எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் என்று காயத்ரி எழுதியிருந்தது நடந்துவிட்டது. தலச்சன் குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் பெண் தேர் ஓடும் போது சக்கரத்தின் அடியிலே விழுந்து தன்னை பலியிட்டுக் கொண்டால் அவள் பிரார்த்திப்பது நிறைவேறும் என்ற மூட இல்லை இல்லை, காயத்ரியின் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. எந்த வினாடியும் மரணம் அடையப் போகிறார் என்ற நிலையில் இருந்த ஆச்சாரிய வெங்கட தாத்தையா இவளுடைய உயிர் தியாகத்தினால் அல்லவா பிழைத்தார்? அப்படி இருக்க இவள் செய்ததை மூட நம்பிக்கை என்று எப்படி சொல்ல முடியும்? என் அன்னையின் அழுகுரல் கேட்டது.
அடி பாவி பெண்ணே, ஏதோ ஒரு கோபத்தில் என் முகத்தில் விழிக்காதே என்று சொன்னேன். நிஜமாகவே என் முகத்தில் விழிக்காமல் போய்விட்டாயே.
சின்னாதேவியும் திருமலா தேவியும் அப்பாஜியும் அமைச்சர்களும் என்னென்னவோ சொன்னார்கள், ஏதேதோ செய்தார்கள். காயத்ரி போனவள் போனவள்தான். நடப்பது எதுவும் என் அறிவில் பதியவில்லை. பயங்கர சொப்பனம் கண்டவன் போல என் தேகம் எங்கும் வியர்த்து கொட்டியது.
காயத்ரியிடம் ஆரம்பித்த இந்த வரலாற்றை காயத்ரியுடனேயே முடித்துக் கொள்கிறேன். அவள் செய்த மகத்தான தியாகத்துக்கு பிறகு எழுத என்ன இருக்கிறது? சொல்ல என்ன இருக்கிறது? ஜீவனில்லாத சரித்திர துணுக்குகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். சுயநலத்தினால் சொன்னாலோ, நிஜமாகவே என் மீதுள்ள பிரியத்தினால் சொன்னாலோ, மூச்சுக்கு மூச்சு தாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் சக்கரவர்த்தி என்று சொன்னவள் சந்தோஷமாக போய்விட்டாள். அவள் பிரார்த்தனைப்படி நானும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன். லூயி பாதிரியார் எனக்கு பல வெளிநாட்டு விஷயங்களை சொல்லித் தருகிறார். இயேசு கிறிஸ்து என்ற மகானின் காலத்தை வைத்து கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று வருடங்களை கணக்கிடுகிறார்கள் என்றும், உலகம் மொத்தத்திலும் அதுதான் வழக்கமாக இருக்கிறது என்றும் அவர் சொன்னார். அந்த கணக்கின்படி இப்போது கிபி 1529ஆம் ஆண்டு. பாரத நாட்டின் கணக்குப்படி சக வருஷம் 1452. பூமி எங்கும் நடைபெற்று வரும் மாறுதல்களையும் அற்புதங்களையும் ஆட்சிகளையும் பற்றி லூயி பாதிரியார் சொன்னார். இங்கிலாந்து நாட்டில் 8வது ஹென்றி என்பவரும், பிரான்ஸ் தேசத்தில் லூயி என்பவரும், நிப்பான் நாட்டில் ஒரு மன்னரும், சீனாவில் ஒரு சக்கரவர்த்தியும் ஆட்சி செய்து வருவதாக கேள்விப்படுகிறேன். இத்தாலியில் கிறிஸ்தவர்களுக்காக கட்டப்பட்டுள்ள மாபெரும் ஆலயத்தில் மைக்கேல் ஆஞ்சலோ என்ற கலைஞர் பல உயிரோவியங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறாராம். லியனார்டோ டாவின்சி என்ற விஞ்ஞானி பிரமிக்க வைக்கும் விஷயங்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறாராம். பாரத தேசத்தை பொறுத்தமட்டில் வடக்கே ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வந்து சுல்தான்களாகியுள்ள லோடி வம்சம் டெல்லியில் கொடிகட்டி பறக்கிறது. நான் என் அடிமைகளில் ஒருவனை பல்லக்கில் உட்கார்த்தி வைத்து தூக்குங்கள் என்று கட்டளையிட்டால் என் கீழுள்ள பிரபுக்கள் அத்தனை பேரும் அந்த பல்லக்கை தூக்குவார்கள் என்று பெருமையடித்துக் கொள்ளும் அளவுக்கு பிரதாபத்துடன் விளங்கிய சிக்கந்தர் லோடி காலமாகி அவருடைய மூத்த மகனான இப்ராஹிம் லோடி பட்டத்துக்கு வந்துள்ளார். காஷ்மீரத்தில் ஷாஹி கான் ஆரம்பித்து வைத்த வம்சம் தழைத்து ஓங்குகிறது. காந்தாரம், சிந்து, லடாக், லே முதலியவற்றை வென்ற இந்த மன்னர் சிறந்த அறிவாளி. மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கச் செய்திருக்கிறார். முகமது ஃபெராரா என்ற கூர்ஜரத்தின் மன்னர் எகிப்து நாட்டிலிருந்து வந்திருக்கும் கப்பற்படையின் உதவியுடன் போர்த்துகீசியர்களை விரட்டியடிக்க போர் நடத்தி கொண்டிருக்கிறார். வைர, தங்க, செப்பு சுரங்கங்கள் தேசத்தின் பல பாகங்களில் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. பாரதத்தின் பட்டாடைகள் உலகமெங்கும் சென்று கொண்டிருக்கின்றன. தெற்கே கொல்லம் பகுதி விஜயநகர பேரரசுடன் இணைந்து விட்டதால் கடற்கரை பட்டணமான காயலில் முத்து குளிக்கும் தொழில் அமோகமாக நடைபெறுகிறது.
எந்த மதம் உயர்வானது என்று கேட்டபோது அடுத்தவனுக்கு உதவும்படி அதிகமாக சொல்கிற மதம் எதுவோ அதுவே உயர்ந்தது என்று பதில் கூறிய நானக் என்ற குரு எல்லா மதங்களிலும் உள்ள வைதீக கோட்பாடுகளையும் அர்த்தமற்ற சடங்குகளையும் எதிர்த்து புரட்சி செய்து புதிய இயக்கம் ஒன்றை நடத்தி வருகிறார். அது விரைவில் ஒரு மதமாக வடிவம் பெறும் என்று சொல்கிறார்கள். கபீர்தாசர் என்ற ஞானியின் உபதேசங்கள் நாடெங்கும் பரவி வருகின்றன. முசல்மான்களிடையே சூஃபி என்ற சாதுக்கள் பக்தியையும் எளிமையையும் தூய்மையையும் வற்புறுத்தி எல்லா மதத்தினருக்கும் நல்லிணக்கம் ஏற்படுத்தி வருகிறார்கள். மசூதிகளும் கட்டிடங்களும் ஆலயங்களும் வானலாவ எழுந்து தேசத்தின் கலாச்சார ஒற்றுமையை பறைசாற்றுகின்றன. பாரசீகத்தின் தொடர்பினால் ஓவியக்கலைக்கு புதிய வடிவம் கிடைத்துள்ளது. அன்னையின் பெயரால் நான் எழுப்பிய நாகலாபுரம் முழுமை அடைந்து எல்லா தரப்பு மக்களும் அங்கே குடியேறி வருகிறார்கள். தேவார மூவரான திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சுந்தரரும் இயற்றிய பாடல்களும் மாணிக்க வாசகரின் திருவாசகமும் ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தங்களும் ஸ்ரீஹரிதாசர்களின் கீர்த்தனைகளும் அன்னமாச்சாரியாரின் கிருதிகளும் அருணகிரிநாதரின் திருப்புகழும் சங்கீதத்தை வளர்த்து வருகின்றன. தேசத்தில் எல்லா பாகங்களிலும் உள்ள கோவில்களுக்கு வானுயர்ந்த கோபுரங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆலயங்களில் 1000 கால் மண்டபம் கட்டுவது என்ற புதிய மரபு வளர்ந்து வருகிறது. கோவில்களில் தாயாருக்கு தனி சந்நிதி கட்டும் புது வழக்கமும் தொடங்கியுள்ளது. அறம் வளர்க்கும் பணியில் ஆலயங்களுக்கு சளைக்காமல் மடங்களும் பணியாற்றுகின்றன. காஞ்சி மடத்தைச் சேர்ந்த சந்திரசேகர சரஸ்வதி, போதேந்திர சரஸ்வதி ஆகியோரும், சுத்த சைவர்களின் கோலக்கி மடங்களைச் சேர்ந்த அகோர சிவாச்சாரியார், ருத்ர சிவாச்சாரியார், ஈசான சிவாச்சாரியார் முதலியோரும், தர்மபுரம் மடங்களும் திருவாவடுதுறை மடமும் வியாசதீர்த்தர் நிறுவிய பல மடங்களும் அகோபில மடமும் செய்து வரும் சேவைகள் ஏராளம். கூத்தும் அம்மானையும் கோலாட்டமும் பொம்மலாட்டமும் வில்லுப்பாட்டும் அற்புதமாக தழைத்து வருகின்றன. திருமலை நாதரும் பரஞ்சோதியாரும் செவ்வை சூடுவாரும் தத்துவ பிரகாச சுவாமிகளும் தாண்டவராய சுவாமிகளும் ஹரிதாசரும் வடமலை அண்ணனும் ஞானப்பிரகாச தேசிகரும் மண்டல புருடரும் குமார சரஸ்வதியும் வீர கவிராயரும் அருளாள தாசரும் பெருமாள் கவிராயரும் இன்னும் எண்ணிலடங்கா புலவர்களும் தமிழன்னைக்கு பாமாலை சூட்டி வருகிறார்கள். கன்னட மொழியில் பாஸ்கர கவியும் சாந்த கீர்த்தியும் ஓதுவ கிரியையாவும் பொம்பையலக்காவும் குமார வால்மீகியும் பிரசித்தி பெற்று விளங்குகிறார்கள். தெலுங்கில் அல்லசானி, நந்தி திம்மண்ணா, துர்ஜதி, தெனாலி ராமகிருஷ்ணா, ராமராஜ பூஷணர் முதலிய கவிஞர்கள் என் ஆஸ்தானத்துக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.